கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். முதல் முறையாக மதுமிதா வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக கௌதம் வந்து பாட்டிக்கிட்ட வந்து சம்மதம் வாங்கி மதுமிதாவை வந்து சந்தோஷப்பட வைக்கிறாப்புல. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டியும் ரேணுகாவும் பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து பிங்கி சொல்கிறாங்க, இங்கே பாரு, சாஸ்திர சம்பிரதாயம்லாம் வந்து உனக்கு எப்படி நடந்துச்சோ அதே மாதிரியே வந்து என் பேத்திக்கு வந்து நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னோடனே, அம்மா நான் சொல்கிறத கேளுமா, அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய இடமா, அதனால் அவங்கக்கிட்ட போய் வந்து நம்மெல்லாம் வந்து இதை செய்ய அதை செய்யின்னு வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. ஏற்கனவே வந்து நீ வந்ததுலேருந்து எனக்கு ஒரு யானை பலம் வந்திருக்கு, ஆனால் நீ வந்து வாயை வச்சுக்கிட்டு பேசாமல் இருக்கணும் அப்படின்னோடனே, இதுக்கு நீ பேசாமல் என்னை வந்து வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னே சொல்லியிருக்கலாம், ஏம்மா நான் ஒன்றும் அப்படிலாம் சொல்லலையே அப்படின்னு ரேணுகா சொல்கிறேன். அதான் டைரெக்டாக சொல்லிட்டு வாயை மூட்டு பேசாமல் இருன்னு, அப்படிலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட ஆரம்பித்தோன்னே மொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ சத்தம் அப்படின்னு பா என்ன ஆச்சு இப்போ பாட்டி அப்படின்னு மதுமிதா கேட்டோன்னே, அதுவாம்மா நான் வந்து மாப்பிள்ளை வீட்டில் வந்து உனக்காக வந்து சாஸ்திர சம்பிரதாயம்லாம் செய்யணும்னு சொல்கிறேன், அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு உன் அம்மா சொல்கிறா அப்படின்னோடனே, ஆமாம்மா அம்மா சொல்கிறது கரெக்டு தானே பாட்டி, ஏற்கனவே பல பிரச்சனைக்கு அப்புறம் வந்து இப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிருக்கு, மேற்கொண்டு புதுசாக எதுவும் வேணாமே, அதைத்தான் நானும் சொல்கிறேன் கிளிப்புள்ளைக்கு சொல்கிற மாதிரி, ஆனால் வந்து பாட்டி வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இப்போ பாரு, உனக்கு எப்படி கல்யாணம் நடந்துச்சு, சாஸ்திர சம்பிரதாயம் படி தானே நடந்துச்சு, அப்போ என் பேத்திக்கும் அதே தானே நடக்கணும், அம்மா அந்த காலம் வேறம்மா இந்த காலம் வேறு, நான் சொல்கிறத புரிஞ்சுக்க அப்படின்னோடனே, அதெல்லாம் கிடையாது, இங்கே பாரு மதுமிதா, நீ மாப்பிள்ளை கிட்ட பேசு, இது மாதிரி நான் கேட்குறேன் அப்படின்னு பாட்டி வந்து கேட்குறாங்கன்னு நீ சொல்லு, ஒரு தடவை கேளு, அவங்க மாட்டேன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மதுமிதா வந்து ஃபோன் பண்ணி கௌதம் கிட்ட பேசலான்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கௌதமோட பாட்டி வந்து செம டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். பாட்டை போட்டுட்டு வந்து சந்தோஷமாக ஆடிக்கிட்டு இருக்கப்போ பார்த்தா கரெக்டாக வந்து சகுந்தலா அங்கேருந்து வராங்க. வந்துட்டு ஐயோ இவங்கக்கிட்ட வந்து ஏதாவது கேள்வி கேட்டால் ஏன் ஆடுறேன்னு கேட்டால் நம்மளை வந்து திட்டுவாங்க, பேசாமையே நிற்போம் அப்படிங்கிறப்ப கௌதம் வந்து என்ன இவ்வளோ சத்தமாக இருக்குன்னு, அதை போய் உன் பாட்டிக்கிட்டேயே கேளு அப்படின்னோடனே பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாட்டி ஏன் இவ்வளோ வந்து சத்தமாக வச்சு பாட்டை வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுற அப்படின்னா, கல்யாணம்னா இப்படி தாண்டா நல்லா கலகலன்னு இருக்கணும், அதை விட்டுட்டு இங்கே பாரு அங்கே ரெண்டு பேரும் எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாரு, எதுவுமே செய்யாமல் சும்மா அப்படின்னு லக்ஷ்மணனையும் வந்து சகுந்தலாவையும் பார்த்து கிண்டல் பண்ணோன்னா அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து நவுந்து போயிடுறாங்க. சரி இப்போ அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மதுமிதா ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு. சொல்லுங்கள் மதுமிதா, என்ன செய்யணும் அப்படின்னு கௌதம் கேட்குறப்ப, பாட்டி வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. சரி உங்கள் பாட்டியும் வந்திருக்காங்களா அப்படின்னா, ஆமாம் அவங்க வந்து ஏதோ வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து பொண்ணு வீடும் சேர்ந்து சாஸ்திர சம்பிரதாயம் ஏதோ செய்யணும்னு செய்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் கேட்டுட்டு அவங்களுக்கு ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு. ஒரு நிமிஷம் இருங்கன்னு ஃபோனை வந்து பாட்டிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க அகிலாண்டேஸ்வரி கிட்ட. ஃபோனை போட்டு ஆ சொல்லுமா என்ன விஷயம் அப்படின்னானே, உன் பாட்டிக்காகலாம் வந்து இங்கே வந்து புதுசாலாம் செய்ய முடியாது, நம்ம மாப்பிள்ளை வீடு நம்ம சொல்கிறது தான் அவங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கௌதமுக்கு என்ன சொல்கிறதுன்னு மதுமிதா கிட்ட தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப எனக்கு அவங்க பாட்டி சொன்னது கேட்டுச்சு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் இங்கே வந்து பிங்கி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க வந்து அவங்க பாட்டி ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்கன்னா இது என்ன சரியாக நல்ல கூத்தாக இருக்கே, ஏன் நம்ம வந்து அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டு சரின்னு தான் சொல்லணுமா? அப்படி பார்த்தா ஜீவா இங்கே ஒரு மாப்பிள்ளை இருக்கான்ல, இவனை வச்சு அவங்கள வந்து கேள்வி கேட்போமா அப்படின்னா, தயவு செஞ்சு சும்மா இருன்னு ரேணுகா ரொம்ப கஷ்டப்பட்டு என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது, அதை கெடுத்து விட்றாத அப்படின்னோடனே, என்ன நீ ஆவுன்னா தலையை குனிஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடாது, எதிர்த்து கேள்வி கேட்டால் தான் பதில் வரும் அப்படின்றப்ப சரின்ட்டு இந்த பக்கம் கோச்சிட்டு போகாமல் அமைதியாக இருக்காங்க. அந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து சந்தோஷ் வீட்டுக்கு வந்து வராங்க நம்ம கௌதம். வந்தோடனே என்னடா மூஞ்சியெல்லாம் சோகமாக இருக்கா? இல்லை மதுமிதா ரொம்ப பாவம், அவள் ஒரு விஷயம் கேட்டால் அதை வந்து பாட்டிக்கு டக்குன்னு மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு பாடுறா அப்படின்னு அபர்ணாவை வந்து சொல்கிறாங்க. இப்போயே வந்து மதுமிதாக்காக வந்து கவலைப்பட ஆரம்பிச்சிட்டிங்க, சூப்பர் சூப்பர் நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ மறுபடியும் ஒரு தடவை வந்து பாட்டிக்கிட்ட வந்து சாஃப்டாக பேசி பாரு, அவங்க ஒத்துக்க வாய்ப்பு இருக்குல்ல, ஆமாம் அதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ்ட சொல்லி பாட்டிக்கை போய் பார்க்குறதுக்காக போகிறாங்க கௌதம். பாட்டிக்கு பிடிச்ச கொழுக்கட்டை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து பால் கொழுக்கட்டை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏ ஏன் உங்கள் தாத்தாவுக்கு ரொம்ப பிடிச்சது, உனக்கும் புரியும்னு எனக்கு தெரியும் பாட்டி, அதனால தான் வந்து நான் இதை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன விஷயம், நான் ஒரு ஒரே ஒரு சின்ன உதவி அப்படின்ட்டு ம மதுமிதாக்காக வந்து இந்த இது சடங்கு வந்து சம்பிரதாயம் வந்து ஏற்றுக்கங்களேன், அவங்க பாட்டி ஆசையாக எதிர்பார்க்குறாங்கன்னொன்னே, என்னடா பொண்டாட்டிக்காக வந்து இப்போயே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டியா என்ன அப்படின்னோடனே, அப்படி இல்லை அங்கே ஒன்றும் கிடையாது பாட்டி, நான் என்ன சொல்ல வரேன்னா நம்ம வீட்டில் மாயாக்காக வந்து நம்ம என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தானே அவங்க வீட்டில் மதுமிதாவுக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க, அப்படி பார்த்தா அவங்க செ கேட்குறது எல்லாமே நியாயம் தானே அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா உனக்கு எது உனக்கு பிடிக்கலன்னா வந்து நான் வேண்டாம் பாட்டி, நான் உங்களுக்கு வந்து முடியாதுன்னு சொல்லிடுறேன்னு, நீ ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்டதுக்கப்புறம் நான் என்ன மாட்டேன்னா சொல்ல போகிறேன், எனக்கு பரிபூர்ண சம்மதம், அதை நீ அந்த தகவலை சொல்லிடு அப்படின்னோடனே கரெக்டாக வந்து மதுமிதாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. நானே கேட்கணும்னு நினச்சேன், இன்னும் ஒரே ஒரு தடவை பாட்டிக்கிட்ட கேட்டு பார்க்குறீங்களா அப்படிங்கிறப்ப, உங்களுக்கு தெரியும் சங்கடமாக இருக்கும்னு, பட் இருந்தாலும் எனக்காக கேளுங்க, பாட்டி ரொம்ப வருஷம் கழித்து வந்திருக்காங்கன்னொன்னே கௌதம் வந்து இருங்க நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க, நான் பாட்டிக்கிட்ட உங்களுக்காக பேசி சம்மதிக்க வச்சுட்டேன் அப்படின்னு, நிஜமாக தானா நான் பாட்டிக்கிட்ட சொல்லாமான்னொன்னே தாராளமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் லைனில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை லைனில் வச்சுக்கிட்டே மதுமிதா போகிறாங்க. ஒரு விஷயம் முக்கியமான விஷயம், அவங்க வீட்டில் வந்து சம்மதம் சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே சம்பிரதாயத்துக்கு சடங்குக்கெலாம் அப்படின்னோடனே, அப்படியா ரொம்ப நல்ல விஷயம், யார் சொல்லி வந்து செஞ்சாங்க அப்படின்னா கௌதமே பேசிட்டாப்புல அப்படின்னோடனே, பாத்தியாம்மா நான் சொன்னேன்ல என் மாப்பிள்ளை ரொம்ப தங்கம், அவர் வந்து எது சொன்னாலும் நமக்காக வந்து சொல்லுவார், நான் பார்த்தியா காசுக்காக ஒன்றும் அவர் வந்து நான் வந்து மாப்பிள்ளையை ஏற்றுக்கல, அவரோட நல்ல குணத்துக்காகவும் நல்ல மனசுக்காகவும் தான் ஏற்றுக்கிட்டேன். என்ன ஒன்றே ஒன்றுன்னு ரேணுகா வந்து ஃபோனில் இருக்கிறது கௌதம் இருக்கிறது தெரியாமல் மாப்பிள்ளை லைட்டாக கொஞ்சம் குண்டாக பூசின மாதிரி இருப்பார், அது ஒன்று தான் குறை, மற்றபடி அவர் மனசு ரொம்ப நல்லது அப்படிங்கிறப்ப அதை கௌதம் கேட்டுடுறாங்க. அதோட முடியுது.